Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
வாழி எதிராஜன் வாழி எதிராஜன் வாழி எதிராஜன் என வாழ்த்துவார், வாழி என வாழ்த்துவார், வாழி என வாழ்த்துவார், தாளினையில் தாழ்த்துவார் விண்ணோர்தலை. ராமானுஜருடைய மிகவும் உகந்ததாய் இருக்கக்கூடியது திருப்பாவை. திருப்பாவை ஜீயர் என்றே திருநாமம் உடையவர். நம்முடைய சம்பிரதாயம் எம்பெருமானார் தரிசனம் என்று இருக்கக்கூடியது. அந்த தரிசனத்துக்கே வழிகாட்டியாக இருந்து அந்த தரிசனத்தை பெற்று தந்தவராக இருக்கக்கூடிய சுவாமி எம்பெருமானார் உகந்து இருக்கக்கூடிய திவ்ய பிரபந்தமாகினால தான் மற்ற எந்த பிரபந்தத்துக்கும் இல்லாத ஏற்றம். மார்கழி மாதம் 30 நாட்களுக்கு 30 பாட்டு, ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம். அந்த ஒரு நாள் பாசுரத்தை மட்டுமே நாள் பாட்டு என்று சொல்லி விசேஷமாக அதை கொண்டாடி வரக்கூடிய வாய்ப்பு நம்முடைய ராமானுஜருடைய அனுக்கிரகத்தினாலே தான் அது இன்று வரையில் நடந்து வரக்கூடியது. அப்பேற்பட்ட திருப்பாவையிலே இன்றைய பாசுரம் 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், ஊக்கமும் தட்டொழியும் தந்து உன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். சொடி கொடுத்த நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை இன்றைய பாசுரத்திலே எம்பெருமான் அடியார்களுக்கு தான் முன்னின்று அடியார்களுடைய குறையை போக்கக்கூடியவன். எம்பெருமானும் பிராட்டியும் போட்டி போட்டுக்கொண்டு இவர்களுக்கு ஏதாவது துன்பம் வந்தால் அதை காக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமானுடைய மார்பிலே அகலகில்லேன் இறையும் என்று இருக்கக்கூடியவள் பிராட்டி. யார்தான் குற்றம் செய்யாதவர்கள் என்று சொல்லக்கூடிய பிராட்டியும், குற்றமே செய்யாதவர்கள் என்று பெருமாளும், என்னடியார் அது செய்யார் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் இருவருமாய் இருக்கக்கூடிய அந்த நிலையிலே நேற்றைய பாசுரத்திலே தத்துவம் அன்று தகவும் அன்று என்று சொல்லி அருளி செய்தார் ஆண்டாள் நாச்சியார். இன்றைய பாசுரத்திலே 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். 33 கோடி தேவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்குள்ளே 33 என்று சொல்லி அதை குறிப்பிட்டு சொல்லுகின்றார். இது 33 சொன்னது எல்லோருக்கும் சொன்னதுக்கு சமம். 33 கோடி தேவர்களையும் சொன்னதாக அர்த்தம். ஏகாதச ருத்ரர்கள், அஷ்டவசுக்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவர் ஏகாதச ருத்ரர்கள் 11 பேர், அஷ்டவசுக்கள் 8 பேர், துவாதச ஆதித்தர்கள் 12 பேர், அஸ்வினி தேவர்கள் 2, மொத்தம் 33 மூவர் என்று அருளி செய்கின்றார். இந்த 33 என்ன செய்கின்றான் எம்பெருமான் என்று சொன்னால், 33 அமரர்க்கு முன் சென்று, இவர்களெல்லாம் சாகாவரம் பெற்றவர்கள், அவர்களுக்கு துன்பம் என்றாலே கூட அவர்கள்தான் நன்றாகத்தானே இருப்பார்கள், அதை விட்டு விடுவோம் என்று நினைக்காமல் அவர்கள் துன்பத்தையும் சென்று முன் நின்று அதை களையக்கூடியவராகினாலே இடமுன் காலமுன் என்று சொல்லி துன்பம் வருவதற்கு நேரத்துக்கு முன்னாடியே சென்றும் அருள் செய்வான். முன்னால் நின்று கொண்டு அவர்களுடைய துயரை களையக்கூடியவன். எப்படி அர்ஜுனனுக்கு தான் பார்த்தன் தேர் முன் நின்றானே என்று சொல்லி திருவல்லிக்கேணியிலே கண்டேனே என்று அனுபவித்தார். பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தேர் முன் நின்றானே என்றார். தேர் முன்னாடி நின்றால் அம்புகளெல்லாம் வந்து விழும். அந்த அம்புகளை தன்னுடைய மார்பிலே ஏற்றுக்கொண்டான் என்று இன்றும் நாம் பார்த்தசாரதி எம்பெருமானை சேவித்தோம் என்று சொன்னால் தான் தான் முன் நின்றான் என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். அப்பேற்பட்ட அந்த கண்ணன் இருக்கின்றானே, அதை அனுபவிக்கின்ற கூடியது. இந்த பாசுரத்திலே 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய், அவர்களுடைய நடுக்கத்தை போக்கக்கூடியவன். இரணியாட்சசனாலே ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் போக்குவது. அது மட்டுமல்ல, அந்த மகாபலியினிடத்திலே துன்பம் வந்த பொழுது இந்திரனுக்காக தான் முன்னின்று யாசகம் கேட்டது. இது எல்லாமே முன்னின்று செய்யக்கூடியவனாகினாலே முன்னின்று கப்பம் தவிர்க்கும் நடுக்கத்தை போக்கக்கூடிய கலியே துயிலலாய், இவர்களுக்கெல்லாம் கலியோன்று இருக்கக்கூடியவனாகினாலே கலியே துயிலலாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய் என்று அருளி செய்கின்றார்கள். நீ எப்பொழுதும் எம்பெருமானுக்கு கப்பம் தவிர்க்கும் கலியே இருக்கக்கூடிய நீ துயில வேண்டாம். நீ எம்பெருமானுக்கு செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலன் என்று அருளி செய்கிறார். அடியார்களுக்கு துன்பத்தை போக்குவதற்கு மிகவும் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கக்கூடியவன். சரி, எல்லோரும் நம்மாலே எல்லாம் ஒரு பெரிய யுத்தத்தை செய்ய முடியுமா என்றால் முடியாது. அது எம்பெருமானுக்கு திரள் உடையவன். ஒருவனுக்கு செய்ய வேண்டும் என்ற ஆசையும் இருக்க வேண்டும், அவனுக்கு அந்த சக்தியும் இருக்க வேண்டும். எம்பெருமான் வாத்சல்யம், சௌலபியம், சௌசீல்யம், ஆர்ஜவம், ஞானம், சக்தி, இந்த 6 குணங்களை உடையக்கூடியவனாகினாலே அவன் எப்பேற்பட்டவன் என்றால் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலன். செற்றார் என்று சொன்னால் தன்னை எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள், அவனுடைய அடியார்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அவனுடைய சிம்ம சொப்பனமாக வெப்பம் கொடுக்கும் விமலனாய் இருக்கக்கூடியவன். நேரடியாக அவளை அழித்து விடாமல் இன்று போய் நாளை வா என்று சொல்லி எப்படி ராமாயணத்திலே அனுப்பி வைத்தாரோ அதே மாதிரி அவனுக்கு அந்த பயத்தை உண்டு பண்ணி கொடுத்தாராம். கம்சன் ஒரு நாள் கூட நேரடியாக நந்தகோபனுக்கு பயந்து கொண்டு அங்கு ஆயர்பாடிக்கு வரவே இல்லை. அவன் பெயரை கேட்டாலே நடுங்கி கொண்டுதான் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினானாம். இரணியனும் எங்கே எங்கே என்று கேட்டவன் அந்த நாராயணன் எங்கே என்று கேட்டு தூணை தட்டினானே தவிர அவனுக்கும் அந்த பயம்தான். எங்கே உண்மையிலேயே வந்து விடுவானோ என்று பயந்து கொண்டு தான் நின்றான். அப்படி பயத்தை உண்டு பண்ணக்கூடிய அவன் இருக்கானே, செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலடா என்று எம்பெருமானை எழுப்பினார்கள். இவர் எழுப்புவதை கண்டவுடனே பிராட்டியானவள் நப்பின்னையாக வந்து அவதாரம் செய்திருக்கின்றார். அவர்தான் மகாலட்சுமி. இந்த அவதாரத்திலே நப்பின்னையாக இருக்கின்றவள். நப்பின்னை அவருடைய ஸ்தானத்தை, அவளுடைய அழகை வர்ணிக்கின்றார்கள். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலடா என்று அவருடைய அழகான ஸ்தனங்களும் அந்த சிற்றிடைகளையும் சொல்லி இதை கண்டு எம்பெருமான் மயங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு நீ செய்து எங்களுக்கு அருள் செய்ய விட்டுவிட்டு நீயே மயங்கி கிடக்கின்றாயே நப்பின்னை நங்காய், நீ யார் தெரியுமா? நங்கை பரிபூர்ணமாக குணமுடையவளே, திருவே நீதான் மகாலட்சுமி போன்றிருக்கக்கூடியவள், துயிலலாய் நீ உறங்கலாமா, நீயும் துயிலலாய் என்று சொல்லி உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டையலோர் எம்பாவாய் என்று அருளி செய்கின்றார். உக்கமும் தட்டொழியும் என்று சொல்லி விசிறியும் கண்ணாடியுமாக தந்து உன் மணாளனை எங்களுக்கு தர வேண்டும். எங்களுக்கு விசிறி போன்று இருக்கக்கூடியவனும் கண்ணன்தான். தட்டளி போன்று முகத்தை பார்த்தால் உடனே அவனுடைய அந்த குணத்தை அறிந்து கொள்ளலாம் என்பார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமார். அப்படி இவனுடைய அடியார்களுடைய முகத்திலே ஏதாவது வாட்டம் தோன்றியது என்று சொன்னால் உடனே அது எம்பெருமானுக்கு சீறுபார் என்று கோபம் வந்து விடுமாம். அப்பேற்பட்ட வடிவழகை உடைய கண்ணன், அவனுடைய குணம் அப்பேற்பட்டது. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சற்ற மனத்துக்கு நீயான் என்றார்கள். சினத்தை வரவழைத்து கொண்டு சென்றானாகினாலே அப்பேற்பட்ட உயர்ந்த குணமுடையவன் இருக்கானே, அவனுக்கு அவன்தான் எங்களுக்கு தட்டொளி என்று சொல்லி உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை, அது மட்டுமல்ல உன் மணாளனையும் எங்களுக்கு தர வேண்டுமாம். இது என்ன உக்கமும் தட்டொளியும் அக்ஷனை பொருள், அதை தட்டில் வச்சு கொடுக்கலாம். மணாளனையும் அப்படி கொடுக்கலாமா என்று சொன்னால் உண்மையிலே கண்ணன் ஆயர்பாடியிலே வந்து பிறந்தது யார் எடுத்தாலும் அவர்களுக்கு பின் செல்லக்கூடிய அளவுக்கு தன்னை கட்டவும் அடிக்கவும் எளிமையாக இருந்தான். அவனையும் சேர்த்து வைத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போதே எம்மை நீராட்டையிலோரெம்பாவா என்று சொன்னார்கள். இங்கு இவர்களுக்கு வெப்பம் இருந்ததாம். எப்படி கண்ணனுக்கு எதிரியாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெப்பம் இருந்தது, அந்த வெப்பத்தை உண்டு பண்ணினான் கண்ணன். ஆனால் இவர்களுக்கு எப்பேற்பட்ட வெப்பம் என்று சொன்னால் கண்ணனை பிரிந்திருப்பதனாலே ஏற்பட்டிருக்கக்கூடிய வெப்பம். அதை போக்குவதற்கு என்ன வழி? நீராட்டம்தான். எது நீராட்டம்? கண்ணனோடு கூடுவது நீராட்டம். அதை எங்களுக்கு செய்ய வேண்டும். உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு என்று சொல்லி அருளி செய்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். எம்பெருமான் 33 அமரருக்கு முன் சென்று என்ன உடனே கேட்கின்றார்கள், எம்பெருமான் 33 முக்கோடி தேவர்களுக்கு மட்டும்தான் அருள் செய்வையா, எங்களை போன்று இருக்கக்கூடிய பஞ்சலட்சங்குடி பெண்களுக்கு பண்ண மாட்டாயா என்று கேட்கின்றார். அடுத்து ஆண்களுக்கு மட்டும்தான் நீ அருள் செய்வாயா, பெண்களுக்கு செய்ய மாட்டாயா? அடுத்து பெரும் மிடுக்கர்களுக்குத்தான் செய்வையா, நாங்களெல்லாம் ஆயர்கள் அபலைகள், எங்களுக்கு செய்ய மாட்டாயா என்றும் சோகம் என்று நெஞ்சு நெரிப்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள். நாங்கள் அப்படி இல்லை, பெண்கள் தாசோகம் என்று உனக்கு அடிமையாக வந்து இருக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு செய்யாமல் சுயத்தனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் செய்வாயா? அது மட்டுமல்ல, நாங்களெல்லாம் பரமபுருஷமார்த்தமாக உன்னை அடைகின்றோம். ஆனால் அவர்கள் அப்படி இல்லை, காரியத்துக்காக உன்னிடத்திலே வரக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, காரியம் நடைபெற வேண்டும் என்றால் உன்னுடைய திருவடியை பிடித்து பின் அவர்களே உன்னிடத்தில் எதிரம்பு கோர்ப்பார்கள். நாங்கள் அப்படி இல்லை, உன்னுடைய திருவடிக்கு பல்லாண்டு பாட உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று வரக்கூடியவர்களாகினாலே எங்களுக்கு அருள் செய்யாமல் நீ 33 கோடி தேவர்களுக்குத்தான் அருள் செய்வாயா? உன் திருமேனியை நோவுபடுத்தும் காரியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தேவர்கள், அவர்களுக்கு செய்வாய். நாங்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால் உனக்கு பல்லாண்டு பாடி காப்பிடக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, அழியும் பதவியை காப்பாற்றுவதற்கு உதவுவாயோ என்று சொல்லி அந்த இந்திரனானவன் துடித்து கொண்டு மாபலியிடத்தில் இருந்து தன்னுடைய பதவியை காப்பாற்றுவதற்காக துடித்தான். அவனுக்கு போய் உதவி செய்தாய். நாங்கள் அப்படி இல்லை, எங்களுடைய ஆத்மாவை உனக்கு சமர்ப்பணம் செய்வதற்காகவே வந்து நிற்கின்றோம். எனவே நாங்கள் பெண்கள், சிறுவர்கள், சிறுமியர்களாய் இருக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு அருள் செய்ய வேண்டுமே தவிர அவர்கள் அமிர்தம் உண்டவர்கள். அமிர்தம் உண்டிருக்கக்கூடிய அந்த அமரர்களுக்கு நீ அருள் செய்வாய் என்று சொன்னால் நாங்கள் எப்பேற்பட்டவர்கள், சாதாரணமாக இருக்கக்கூடிய சிறுமியர்கள், அவர்களை விட்டு எங்களுக்குத்தான் அருள் செய்ய வேண்டும் என்பதை மறைமுகமாக 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் அமரர்கள், அந்த அமரர்களுக்கு உண்டாகக்கூடிய அந்த செருக்கு இருக்கின்றதே அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் உன்னிடத்திலே வந்து உனக்கு பல்லாண்டு பாடுகின்றோம், எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். செப்பமுடையாய் திரளுடையாய், நீ எப்பேற்பட்டவன், அடியார்களுக்கு கூடிய துன்பங்களை போக்குவதற்கே நீ ஆதியஞ்சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்தாய். அதாவது கூடுமான அளவுக்கு எம்பெருமான் பரமபதத்திலே நாங்கள் இதெல்லாம் வந்து கேட்கவில்லை. எங்களுக்காக வந்து ஆயர்பாடியிலே ஒரு சிறுமியர்களுக்காகவே வந்து பிறந்திருக்கக்கூடியவன். சூட்டுநன் மாலைகள் தூயனை ஏந்தி விண்ணோர்கள் நன்னீர் ஆட்டி அந்தூபம் தரா நிற்க அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடுவுண்ண பூந்து இமலேற்றவன் கோன் கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயிரதம் கொம்பினுக்கேன்றார். ஒரு பூ தூபக்கால் காட்டுவதற்குள்ள அவதாரம் எடுத்து எங்களிடத்திலே வந்து அன்பு செலுத்துவதற்காக வந்த நீ இப்படி உறங்கலாமா? எனவே அந்த பெண்ணான இருக்கக்கூடிய நப்பின்னையும் உன்னை உறங்க விடாமல் தடுக்கின்றார். இருவரும் சேர்ந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி உக்கமும் தட்டொழியும் தந்து நீ என்னை இப்போதே எம்மை நீர் ஆட்டைகளோர் எம்பாவா என்று அருளி செய்தது ஆகினாலே இருவரையும் திருத்துவது உபதேசத்தாலே. பிராட்டி எப்பேற்பட்டவள் என்று சொன்னால், அடியார்களுக்கு துன்பம் வந்தால் அதை போக்குவதற்காகவே தான் மார்பிலே இருக்கக்கூடியவள் எம்பெருமானை திருத்துகின்றாள். சொரூப ரூபமாய் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு எப்பொழுதாவது குற்றம் கோபம் வருமே என்று சொன்னால் அவனிடத்திலே எம் பிராட்டியானவள் தன்னுடைய அழகை காட்டி திருத்துவாளாம். அதே நேரத்தில் சேதனனுக்கு ஏதாவது குற்றம் இருக்குமே என்று சொன்னால் அவனை திருத்துவது உபதேசத்தாலே. இருவரையும் திருத்துவது உபதேசத்தாலே. சேதனனை அருளாலே திருத்தும், ஈஸ்வரனை அழகாலே திருத்தும் என்று அருளி செய்ததாகினாலே நாம் ஆச்சாரியன் சிஷ்யன் ஆறுயிரை பேணுமவன் தேசாரும் சிஷ்யனவன் சீர்வடிவை என்று சொல்லி ஆச்சாரியனுடைய அற்புதமாக இருக்கக்கூடிய குணத்தை இந்த பாசுரத்திலே புக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு என்று சொன்னார்கள். இவனு இப்பேற்பட்ட எம்பெருமான் இருக்கின்றானே, அவர்களுக்கு அடிவள அதாவது அழகை சொல்லுகின்றீரே, எதற்காக இந்த மாதிரி பெண்ணினுடைய அழகை சொல்லலாமா? பிராட்டியாக இருந்தாலும் அதை வர்ணிப்பது தவறில்லையா என்று சொன்னால், சொன்னவளும் பெண்தான், சொல்லப்பட்ட பொருளும் அந்த எம்பெருமாட்டியும் பெண்தான். அப்பொழுது ஏன் இப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், ஆச்சாரியனுடைய வடிவழகை இவர்கள் அனுபவிக்கின்றார்கள். ஆச்சாரியனுடைய வடிவழகு நினைத்து நினைத்து நாம் கொண்டாடக்கூடியது. அதனால் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் என்று சொல்லி அந்த பிராட்டியை சொன்னதுவே இங்கு ஆச்சாரியனை சொன்னதாகும். சீராரும் எதிராஜ திருவடிகள் வாழி திருவரையில் சாத்திய செந்துபராடை வாழி என்று சொல்லி உடையவரையும் செய்ய தாமரை தாளினை வாழியே சேலை வாழி திருநாவி வாழியே துய்யமாறும் புறநூலும் வாழியே சுந்தர திருத்தோளினை வாழியே என்று சொல்லி நம்முடைய மணவாள மாமுனிகளையும் அற்புதமாக இந்த பாசுரத்திலே அனுபவிக்கக்கூடியதாகினாலே நாம் எம்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு கையால் ஆகாமல் இல்லை, எல்லாம் இத்தலையால் ஏதுமில்லை என்று இருந்ததுவே அத்தலையால் வந்த அருள். தேவர்கள் மாதிரி செருக்கோடு இல்லாமல் இந்த சிறுமியர்கள் மாதிரி நாமும் இருக்க வேண்டும் என்பதே இந்த பாசுரத்தினுடைய நோக்கம். உக்கமும் தட்டொழியும் தந்து நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அருளி செய்த ஆகையினாலே உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டைகளோர் எம்பாவாய். இந்த விரகந்தென்ற திருமேனியாய் இருக்கக்கூடியது இந்த வெப்பம் தீருவதற்குள் நீ எங்களை நீராட்ட வேண்டும் என்று சொல்லி மாறாட்டமாக சொல்லுகிறாள். நீராட்டம் என்பது தண்ணீரை ஊற்றுவதல்ல, நீராட்டம் எம்பெருமானோடு கூடியிருப்பது. தன்னுடைய வெப்பமாக இருக்கக்கூடியது எம்பெருமானை பிரிந்தால் அது வெப்பம். எப்பொழுது குளிர்ச்சி அவனோடு சேர்ந்தால், எப்படி குழந்தையானது தாயை பிரிந்த உடனே கதறி துடிக்கும், அதே தாய் மீண்டும் வந்து கைக்கு கட்டிய உடனே அப்படியே ஆனந்தப்படும். அப்பொழுது என்ன உடம்பு இப்படி சூடுது என்று சொல்லி அந்த குழந்தையை தொட்டு பார்த்தால் உஷ்ணமாகிவிடும். எதனாலே? பிரிவினாலே. அந்த பிரிவு நமக்கும் வர வேண்டும். அந்த பிரிவிலே வரக்கூடிய அந்த வெப்பமானது நமக்கு உண்டாச்சு என்று சொன்னால் அதை போக்குவதற்கு எம்பெருமானே கண்ணனாக வந்து அவனே ஆச்சாரியனாக வந்து, அவனே பிராட்டியினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய ஆச்சாரியனாக வந்து நமக்கு அருள் செய்வான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.